First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாடு முழுவதும், அதாவது குறிப்பாக அரசியல் கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வைத்திருந்த, எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு விஷயம் சப்புன்னு முடிஞ்சிருச்சு. இது இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய லாங் டேர்ம் வாரு. இந்த போர் வந்து சப்புன்னு முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எதிர்கட்சிகள்லாம் கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய மூன்று நாள் மாநாடு டெல்லியில் நடந்தது. நாடு முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான ஆர்எஸ்எஸ் சேவகர்கள் பங்கேற்றாங்க. இந்த கூட்டத்தில் என்ன பெருசாக எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோடி எழுபத்தி ஐந்து வயதோடு பதவியை விட்டு போயிடுவார், அதற்கான தீர்மானங்கள் அங்கே போடப்படும், அதற்கான முடிவுகள் எடுக்கப்படும். எனவே இன்னும் ஒரு மாதத்தில் மோடி கூட தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒரு சிதம்பரம் கோயிலுக்கு வரக்கூடிய ப்ரோக்ராமே ரத்தாச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு காரணம். அதே மாதிரி இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம் வந்து மோடி வந்து சீனா போகிறத ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முடிவாச்சு. சைனா போகிறாரு, மிக முக்கியமான ஒரு கூட்டம். ஏழு வருடங்களுக்கு பிறகு சீன பிரதமர் ஜி ஜின்பிங்கை வந்து சந்திக்கிறார், சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறார். அதே நேரத்தில் புத்தினும் அங்கே வராரு. இப்போ அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் வரி போட்டிருக்காங்க. இந்த சூழலில் மோடி சைனா போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய அறிவிப்பை ஆர்எஸ்எஸ் வெளியிடும். இந்த நூற்றாண்டில் ஆர்எஸ்எஸ் தோற்காது, இந்த நூறு ஆண்டுகளில் ட்ராவல் பண்ணி வந்த ஆர்எஸ்எஸ் அவ்வளோ சீக்கிரம் மோடி அமித்ஷாவிடம் தோற்று விடாது அப்படின்றது தான் எதிர்கட்சிகள் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு ஆப்பு வச்ச மாதிரி ஆடு திருடுற மாதிரி கனவு தான் கண்டேன், ஆடு உண்மையிலேயே திருடு போல அப்படின்னு சொல்லி வடிவேல் காமெடியில் வர்ற மாதிரி மோகன் பகவத், ஐயா அப்படிலாம் எங்களுக்கு எந்த எண்ணமே கிடையாது, எழுபத்தஞ்சு வயசு ஆனால் போகணுன்னு யார் சொன்னாங்க, அப்படிலாம் நாங்கள் நினைக்கல, அது சும்மா ஒரு காமெடிக்கு நான் சொன்னேன். எதை காமெடிக்கு சொல்கிறது? அப்போ வந்து நாக்பூரில் நடந்த கூட்டத்தில் எழுபது வய எழுபத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் இளைஞர்களுக்கு விட்டு கொடுத்தோன்னா அவர்கள் போயிடணும், இதுதான் சட்டத்திட்டம்னு பேசினதெல்லாம். ஏன்னா அதற்கப்புறம் சரி, அது இப்போ இப்போ முடித்த உடனே ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுருக்காப்புல, யாருன்னா மோகன் பகவத். மிரண்டு போய் அந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, குஜராத்திகள் ஒட்டு மொத்தமாக ஆர்எஸ்எஸ்ஸை கைப்பற்றி விட்டார்கள், ஆர்எஸ்எஸோட அழிவு காலம் முடிஞ்சு அழிவு காலம் துவங்கி விட்டது அப்படின்னு தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப இந்த நம்பர் கேமில், இந்த பரபரப்பான அரசியல் கேமில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் தான் ஒருத்தரை தலைவராக்கும், ஆர்எஸ்எஸ் தான் ஒருத்தரை பிரதமராக்கும், ஆர்எஸ்எஸ் தான் ஒருத்தரை ஜனாதிபதி ஆக்கும், ஆர்எஸ்எஸ் தான் ஒருத்தரை துணை ஜனாதிபதி ஆக்கும், சபாநாயகர் ஆக்கும். அவர்கள் சொல்கிறவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவர்கள் சொல்கிறவர்கள் தான் போடுவாங்க. ஆர்எஸ்எஸ் சொல்கிறவர்களுக்கு தான் பிஜேபி சீட்டே கொடுக்கும். ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்தவர்கள் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராகவே ஆக முடியும். இப்படி செல்வாக்கு மிக்க ஆர்எஸ்எஸ் அடித்து தட்டையாக தக, அதாவது உலகத்திலேயே ஒரு அமைப்பு, ஏன்னா அமெரிக்காவில் சிஏஏ இருக்குது, அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கும்.
அது மாதிரி உலகத்திலே ஒரு அமைப்பு நூறு ஆண்டுகளாக இயங்கி வந்திருக்கிறது என்றால் அது ஆர்எஸ்எஸ் தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது. அவர்களுக்கு அவர்களால் உருவாக்கப்பட்டு தான் உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அவர்களை வைத்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து விட்டு மக்களை திரட்டுவது ஆர்எஸ்எஸ், மக்களை மண்டையை கழுவுறது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ்காரர்கள் தான் இதில் வந்து பாஜக தலைவராவாங்க. அவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள், ஆர்எஸ்எஸோட கொள்கைகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள்ன்ற அடிப்படையில் தான் மோடியவே தேர்ந்தெடுத்தாங்க. மோடி ஆர்எஸ்எஸ்காரர் தான், அமித்ஷா ஆர்எஸ்எஸ்காரர் தான், ராஜ்நாத் சிங் ஆர்எஸ்எஸ்காரர் தான், நட்டா ஆர்எஸ்எஸ்காரர் தான். ஆனால் போன முறை மோடியை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மிக தீவிரமாக ஹைதராபாத்தில் நடந்த கூட்டத்தை பற்றிலாம் நம்ம அப்பயே லைவாக போட்டிருந்தோம். மோடி இருக்கக்கூடாது, மூன்றாவது முறை பிரதமர் ஆகக்கூடாது அப்படின்ற இதுக்காக வேலை பார்த்தாங்க. ஆனால் அவர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகார செல்வாக்கை வைத்து குஜராத்திகள் வந்து அதை ஒழிச்சு கட்டிட்டாங்க. பண பணபலத்தை வச்சு ஆர்எஸ்எஸ் காலி பண்ணால் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா மோடியை தோற்கடிப்பதற்கு எல்லா வேலையும் செஞ்சாங்க. யூபியில் ஒத்துழைக்கலை, மகாராஷ்டிராவில் ஒத்துழைக்கலை, பார்த்தீங்கன்னா எம்பி சீட்டு பூரா பிடிங்கிட்டு போச்சு. அந்த மிரட்டலை தொடர்ந்து மோடியை மோடியை வந்து தூக்கிடலான்னு பார்த்தாங்க. ஆனால் மோடி என்ன பண்ணிட்டாருன்னா விவரமாக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்த நட்டாவை எக்ஸ்டெண்ட் பண்ணி, அவருக்கு பதவி காலம் தேர்தலுக்கு முன்பே முடிஞ்சு விட்டது, அவரை எக்ஸ்டெண்ட் பண்ணி தேர்தல் முடியும் வரை வச்சுட்டு, ஏன்னா தேர்தல் முடிஞ்சோடனே யார் பிரதம பிரதமராக வரணும்னு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தானே கையை காட்ட முடியும். அப்போ அந்த தலைவரை இவர்கள் விலை கொடுத்து வாங்கி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் டப்புன்னு என்ன பண்ணுங்கன்னா எக்ஸ்டென்ஷன் போடுறோம், என்னைய கையை காமிச்சிட்டு அப்படியே ஜம்ப் அடித்து நான் மினிஸ்டர் ஆக்கி விட்டுறேன், வேண்டிய வசதிகள்லாம் செஞ்சிருவோம்னு சொல்லி அவரை செஞ்சுட்டாங்க. அதற்கு முன்பு முதல் முறையாக மோடிஜியை பிரதமராக அறிவித்தவர் யாருன்னா ராஜ்நாத் சிங் தலைவராக இருக்கும்போது ராஜ்நாத் சிங்கையும் அவங்க கவர் பண்ணி போட்டு இவரோட அடிமையாக்கிட்டாங்க. ஏன்னா மோடி அமித்ஷாவை ஆதரித்து போனால் மட்டும்தான் கொஞ்சம் நாளைக்கு நம்ம மினிஸ்டராக இருக்க முடியும், இல்லைன்னா நம்மளை காயடிச்சு காலி பண்ணிடுவாங்கன்னா அவரும் அடிமையாயிட்டார். அப்போ இந்த ரெண்டு பேரையும் வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா மீண்டும் மோடி வந்து பிரதமர் ஆகிட்டார். அப்போயே ஆர்எஸ்எஸ் தோற்று விட்டது. இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் வந்து கேம் ஆடிச்சு. யூபிலையும் பீகார்லையும் பார்த்தீங்கன்னா you MP எலெக்ஷனில் வேலையே செய்யலை. அதனால் கடந்த முறையோட பாதி சீட்டு கூட வரல. மோடியே வந்து ஜெயிக்க முடியல. கடைசி நேரத்தில் எலெக்ஷன் கமிஷன் வச்சு ஆட்டையை போட்டு தான் ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். யார் எம்பியா. ஸோ அப்படி இருந்த ஆர்எஸ்எஸ் மீண்டும் வந்து இது பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காலேருந்து நாலு பேர் வந்து தூதர்கள் வந்து சந்திச்சுட்டு போனாங்க. நம்ம ஏற்கனவே எக்ஸ்க்ளூசிவாக போட்டிருந்த நாட்டிலே. ஸோ அப்போ எதுக்கு இப்போ இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு மோகன் பகவத், ஐயோ ஆடு திருடுற மாதிரி நான் கனவு தான் கண்டேன், ஆடு திருடலாம் போலன்ற மாதிரி வரிசையாக ஐயோ நோ நோ, ஆர்எஸ்எஸ் தனி, பிஜேபி தனி. பிஜேபியில் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க தான் முடிவு எடுப்பாங்க. நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்லலையே, எழுபத்தஞ்சு வயசு ஆனால் போகணும்னு சொல்லி. எண்பது வயசு வரைக்கும் நல்ல உடல்நிலையோடு இருக்கணும்னா நம்ம ம மக்களுக்காக சேவையாற்ற வேண்டியதுதான், அதை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி பல்ட்டி அடிச்சிட்டாரு.
ஏனென்றால் ஏன் பல்டி அடிக்கிறார்னா இவருடைய உயிருக்கோ பதவிக்கோ உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா முழு அதிகாரமும் மோடிஜி கையிலையும் அமித்ஷா கையிலையும் குஜராத்திகள் கையிலையும் கட்டுப்பாட்டிலையும் இருக்குது இந்த நாடு. அப்படி இருக்கும்போது இந்த சித்பவன பார்ப்பனர்கள் என்கிற அந்த பிரிவினர் தான் இந்த ஆர்எஸ்எஸ்ஸை உருவாக்கியது. அவர்கள்ட்ட அப்படியே கொத்தா இந்த நூறாவது ஆண்டில் ஆர்எஸ்எஸ்ஸை மோடிஜியும் அமித்ஷாஜியும் குஜராத்திகளும் தூக்கிட்டாங்கன்றதை நம்ம தெல்ல தெளிவாக இவருடைய ப்ரெஸ் மீட்டு நமக்கு கோடிட்டு காட்டுது. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாமே இந்த மூன்று நாள் ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் மோடி எழுபத்தஞ்சு வயசோட பதவி விட்டு தூக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏற்கனவே. யார்? மோகன் பகவத். இந்த கூட்டம் வேறு நடக்குது, எல்லாம் சேர்ந்து தூக்கிடுவாங்க, ஒரு தீர்மானத்தினாலும் போடுவாங்க தூக்கலைன்னா கூட, ஆர்எஸ்எஸ் கெத்தானது பவர்ஃபுல்லானது அப்படின்லாம் கணக்கு போட்டால் ஆர்எஸ்எஸ் ஒரு சப்பைன்றதை சப்பை ஆக்கிட்டாங்க. யாருன்னா குஜராத்திகள். அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்றது தெல்ல தெளிவாக மோகன் பகவத்தோடைய இன்றைய பேட்டியில் தெளிவாக தெரியுது. இந்த மூன்று நாள் கூட்டத்தில் ஒரு ஆணியும் பிடுங்க முடியல அவர்களால். அப்போ மோடிஜியும் அமித்ஷாஜியோட ச ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஜி வந்து எதுக்கு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா, ஜி வந்து சைனா போகிறாரு, அமெரிக்கா ஒரு பக்கம் நெருக்கடி கொடுத்து ஐம்பது பெர்சன்ட் வட்டியை வரியை போட்டு விட்டுருக்கு. இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸ் கூட்டத்தை போட்டு ஜிக்கு எதிராக ஒரு இதை நிறைவேற்றது தான் இவரோட திட்டமாக இருந்தது. ஆனால் சர்வதேச அரசியல் சூழ்நிலை வேறு வேறு மாதிரி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மோடியை கலட்டி விட்டால் நமக்கு இன்னும் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி விட்டாங்க. அப்போ மோடி அமித்ஷா கையும் குஜராத்திகள் கையும் ஓங்கிருச்சு. ஆர்எஸ்எஸ்ஸை சுவாகா பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டுகளோட ஆர்எஸ்எஸ் முடிஞ்சு போச்சு. இந்த நூற்றாண்டு கால ஆர்எஸ்எஸ் பற்றி நான் ஒரு தனியாக ஒரு ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் இப்போ வந்து யார் ஜெயிச்சிருக்காருன்னா ஜி தான் ஜெயிச்சிட்டாரு. எனவே இந்த எழுபத்தஞ்சு வயசில் ஜி பதவி விட்டு போக மாட்டார். அடுத்து இந்த நாலு வருடமும் அவர் தான் இருப்பார். அதுக்கு அடுத்தும் சீட்டிங் பண்ணி அது இது பண்ணி எலெக்ஷன் கமிஷனை வச்சு மீண்டும் பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னு வைங்க, அவ்வளோதான். அவர்கள் ஏற்கனவே போட்ட கணக்குப்படி இருபத்தஞ்சி வருஷம் அவர்கள் தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் தான் ஒரே கடிவாளமாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஜிக்கும் சின்ன ஜிக்கும் இருந்தது. அதையே ஒழித்து கட்டி விட்டார்கள். அவர்களுக்கே உயிர் பயத்தை காட்டினா பரமான்ற மாதிரி ஆக்கி விட்டு ஆர்எஸ்எஸ்ஸே இப்போ பிஜேபிக்குள்ளே தலையிட முடியாது, எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்னு நட்டா வாயிலே வச்சு ஜி சொல்ல வச்சிட்டார். ஆர்எஸ் நாங்கள் வந்து குழந்தை கிடையாதுங்க, நாங்கள்லாம் இப்போ வளர்ந்துட்டோங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் தேவை எங்களுக்கு தேவையில்லைன்னு எலெக்ஷன் டைமில் சொன்னாருங்க அவருக்கா. ஸோ ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு காலத்தோட ஆட்டையை முடித்து விட்டு அதை குழியில் தள்ளி விட்டாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஜி கை மீண்டும் ஓங்கி இருக்கிறது. இந்த நான்கு ஆண்டுகளுக்கு ஜி தான் இருப்பார், இந்த எழுபத்தஞ்சு வயசு கதையெல்லாம் கிடையாது அப்படின்றத இன்று ஆர்எஸ்எஸ் உறுதி செய்திருக்கிறதா நம்ம பார்க்கலாம். இப்போ அமெரிக்கா போட்ட கணக்கு, ஆர்எஸ்எஸோட டையை போட்டு ஜியை தூக்கணுன்ற கணக்கு எல்லாமே மொத்த ஒரு ஆணியும் பிடுங்க முடியலன்றது தான் இன்றைய முடிவு. ஜி கை இன்னும் எப்பவும் போல் இந்தியாவில் ஓங்கி இருக்குது. இன்னும் ஜி அடுத்து என்ன விளாட்றாரு, இந்த முப்பத்தொன்னாந்தேதி ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறாரு, ஜப்பானுக்கு போகிறாரு, அப்புறம் புட்டினை ஜப்பான் போகிறாரு, ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறாரு, அப்புறம் புட்டினை சந்திக்கிறாரு. இதில் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்ற வச்சு ஜி கை ஓங்குமா வீக் ஆகுமா? சர்வதேச அரசியலில், இந்திய அரசியலில் ஆர்எஸ்எஸ் காலி, அவ்வளோதான். இனி வந்து எந்த முடிவையும் ஆர்எஸ்எஸ் எடுக்க முடியாது. பிஜேபியினர் ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்க மாட்டாங்க. அது சும்மா ஒரு டம்மி பீஸாக மாறிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.